ஜூலை 2ஆம் தேதி தொடங்குவதாக இருந்த பொறியியல் படிப்பு கலந்தாய்வு தள்ளி வைக்க ஆலோசித்து வருவதாக அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். மாணவர் சேர்க்கைக்கான பொறியியல் கலந்தாய்வு தரவரிசை பட்டியலை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வெளியிட்டார். அதில் 22.92 லட்சம் விண்ணப்பங்களில் 1.78 லட்சம் மாணவர்களுக்கு மதிப்பெண் பட்டியல் அடிப்படையில் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், மருத்துவ கலந்தாய்வு இன்னும் தொடங்காமல் உள்ளதால் பொறியியல் கலந்தாய்வு தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நீட் தேர்வு முடிவுகள் வெளியானாலும் கலந்தாய்வு இன்னும் தொடங்கவில்லை என தெரிவித்த அவர், மருத்துவ கலந்தாய்வு முதல் கட்டம் தொடங்கிய பின் பொறியியல் கலந்தாய்வு தொடங்க ஆலோசிப்பதாக கூறினார்.
இந்த நாங்கள்லாம் எதிர்பார்த்துருக்கிறது ஏன் முதல்ல தள்ளி இருக்கலாம், ஜூலை 2க்கு வச்சதுக்கு காரணமே நமக்கு வந்து இந்த நீட்டு தேர்வினுடைய ரிசல்ட் வந்துடுச்சு. ஆனால் அது ரிசல்ட் வந்தாலும் இன்னும் அவங்களுக்கு இந்த மாதிரி கலந்தாய்வு நடத்தி அவங்கள அட்மிட் பண்ணணும். அது நடந்ததுன்னா பெரும்பாலும் உங்களுக்கு தெரியாததில்ல, பெரும்பாலான மாணவர்கள் மருத்துவத்தை விரும்புவார்கள். அதில் இதில் சேர்ந்துட்டாங்க போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த 2ஆம் தேதின்னு தான், அதுக்காக தான் முதல்லயே நம்ம ஜூலை 2ன்னு வச்சோம். இன்னும் இந்த கடைசி முடிச்சு பட்டாலும் ஆக இன்னும் அந்த ரிசல்ட் நீட்டு தேர்வு முடிவுகள் வந்து விட்டாலும் அவர்கள் சேர்க்கைக்கான இந்த கவுன்சிலிங் நடக்காத இருக்கிற காரணத்தினால் அது கொஞ்சம் இந்த 2ஆம் தேதிங்கிறது கொஞ்சம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அது எப்போ வருதுன்றதை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாம் அது வந்து முதல் கவுன்சிலிங் வச்சுட்டா கூட போதும், நாம் வந்து நம்ம கவுன்சிலிங்கை நாம் வந்து இந்த சேர்க்கையை ஆரம்பித்து கொள்ளலாம் என்றும் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். ஆகவே அந்த தேதியும் விரைவில் அதை பொறுத்து நாங்கள் அறிவிப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம்.